மகரம் ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி பலன். குரு பகவான் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ அஞ்சு முதல் ஓர் ஆண்டுகள் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணரோக சத்ருஸ்தானத்துக்கு வருகிறார். அப்போ நிறைய எதிர்ப்புகள் இருக்குமா, இல்லாட்டா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குமா, உடல்நிலைகளில் எது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு நீங்கள் பல கேள்விகள் கேட்குறீங்க. ஆனால் குரு பகவான் அந்த இடத்துக்கு வரும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களை நீக்கி தரக்கூடிய அமைப்பு அவருக்கு உண்டு. அதனால நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடல்நிலையை நல்லா கவனமாக பார்த்துக்கிடணும். அதே மாதிரி கடன் கிடைக்கும், பழைய கடன்களை கொஞ்சம் அடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கடன்களை பார்த்து வாங்குங்க. தேவையில்லாமல் கடன்களை வாங்கி நம்ம கஷ்டப்பட வேண்டாம். அதுக்கு பிறகு நம்மளுடைய பிரச்சனைகள், எந்த பிரச்சனைனாலும் மூக்க நுழைக்காத, அது குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது நண்பர்கள்ட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம மூக்க நுழைக்காமல் இருந்தால் நமக்கு நன்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி நமக்கு பிரச்சனைக்குரிய இடத்துல, உடல்நல பிரச்சனைக்குரிய இடத்துல, கடன் பிரச்சனைக்குரிய இடத்துல குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்தாலும் மகர ராசிக்கு அவர் மூன்று அற்புதமான இடங்களை குரு பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய அற்புதமான இடங்கள் மூலம் கோடி நன்மைகளை தர்றார். முதல்ல அவருடைய அஞ்ச அஞ்சாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் விருத்தி, நல்ல வாழ்க்கையில் இதை வேலை கிடைக்காத பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் சூப்பராக வேலை கிடைக்கக்கூடிய யோகம், நல்ல நல்ல சம்பளம், நம்மளுடைய வாழ்க்கை தரம் நம்ம படிப்படியாக உயரும். அதே மாதிரி நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் நல்ல லாப நோக்கோடு செய்கிறது, நல்ல விளம்பரப்படுத்துறது, நல்லா நமக்கு மிஷினரிஸ் வாங்குறது, அந்த பிரான்ச்சஸ் பண்ணுறது, அப்படி தொழில் வேலை இதிலெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தை பார்க்குறார். இந்த இடத்த பார்க்குறதுனால நல்ல நமக்கு வந்து மோட்சஸ்தானம் சொல்லுவோம், நிறைய தான தர்மங்கள் பண்ணுவோம். இது பிரயாணஸ்தானம் சொல்லுவோம். வேனு, பஸ்ஸு, காரு, ஆட்டோ இந்த மாதிரி வாகனங்கள் வாங்கி தொழில் பண்ணுறது, வாகனங்கள் பிரயாணம், கப்பல் பயணம், அதே போல் நமக்கு பிளேன் பயணம், அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கிறதுக்குரிய இடமும் இந்த இடம்தான். அப்போ நமக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் நமக்கு சூப்பராக சுற்றுலாவாகவோ அல்லது வேலை வாய்ப்புக்காகவோ அல்லது தொழில் வாய்ப்புக்காகவோ சூப்பராக அமையும். எந்த நாட்டில் நம்ம வாழ்கிறோமோ அந்த நாட்டில் குடியுரிமை முயற்சிகளை சூப்பராக எடுக்கலாம். அப்படி குடியுரிமை முயற்சிகள் எடுக்கும்போது நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கிடைக்கும். அதனால் வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக அமையும். இந்த மூன்று அற்புதமான இடங்கள் ரொம்ப சூப்பர். அதனால் நமக்கு வந்து ஆறாம் இடத்துல இருந்து சில சிரமங்களை கொடுத்தாலும் இந்த மூன்று அற்புதமான இடத்த பார்க்கறதுனால நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது கந்த சஷ்டி கவசம் படிங்க, கந்த குரு கவசம் படிங்க. அதே போல் வந்து சுப்பிரமணியருடைய ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க வியாழக்கிழமை தோறும். அதே போல் நவகிரகத்தில் இருக்க குரு பகவானையும் வியாழக்கிழமை சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சாய்பாபாவை தரிசனம் பண்ணலாம், ராகவேந்திரர் தரிசனம் பண்ணலாம், சித்தர்கள் தரிசனம், ரிஷிகள் தரிசனம் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றம். நன்றி. தெய்வீகம் அறிவித்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரை சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, டைமாக பொறுத்து நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.